காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூஜைகள் அன்புடன் நடக்கின்றத சொல் சொல் மந்திரியார்.
காலை மாலை உச்சி வேளை மூன்று கால பூஜைகள் கனிவுடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தெய்வகாலயங்களில் தினந்தோறும் பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றத சொல் சொல் மந்திரியார்.
தெய்வ ஆலயங்களில் தினந்தோறும் பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
நட்சத்திரங்களில் சின்னமில்லாமல் காலம் அன்புடன் நடக்கின்றத சொல் சொல் மந்திரியார்.
நட்சத்திரங்களின் சுண்ணாம்பில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
சேனைக்கதிபதிய சுத்தமலம் ராணி மனைவடை சனைவடை அத்தனையும் நலமார்.
அம்பும்பிகை ஆளுகின்ற அல்லி மகாராணியே ஆனை படை சேனை படை.
என்றாலும் நம் கிட்டே வருவேனம்மா, அம்மா கிட்டே வருவேனம்மா, அதை இந்நாளில் உண்மை என்று.
இந்த நாட்டில் உள்ள போரில் யாவும் உனக்காக நான் வைத்திருக்கும் போது, கண்ணே நான் வைத்திருக்கும் போது, நீ கேட்கும் பொருளை தராமல் இருப்பேன். கிட்டே வருமாடா கண்ணே கிட்டே வருமாடா.
தாயே சொக்கர் மீனாட்சி அம்மன் மீது சத்தியமாகவே சொன்ன நம்புவேனம்மா, அம்மா சொன்ன நம்புவேனம்மா, அதை இந்நாளில் உண்மை என்று, தாயே இந்நாளில் உண்மை என்று.
அந்த சொக்கர் மீனாட்சியின் சத்தியமாகவே சொன்ன பொருளை தாரே, கண்ணே கேட்ட பொருளை தாரே, என்னது இந்நாளில் உண்மை என்று, அது இந்நாளில் உண்மை என்று.
கண்மாணியே நீயாளுக மகனே, கண்மாணியே நீயாளுக, வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
நன்னே நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
ஏய் ஏய் செய்யார் மாணிக்க மேகாராமுதே மகனே, மாணிக்க மேகாராமுதே, அடா மகனே மூலந்தீரனே மயக்கம் கொள்ளாமாட.
அட இப்படி நீ எழுவதினா கண்ணே, இப்படி நீ எழுவதினா அட இயேசுவாரே இவ்வுலகில் என்ன செய்வேன் கண்மணியே.
ஏய் ஏய் செய்யார் கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன மகனே, கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன, வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
அட மாணிக்கமே யாராமுதே கண்ணே மாணிக்கமே யாராமோதே கடம் மகனே பூலந்தீரனே மயக்கங்கொள்ளலாகுமடா.
தவறி சங்கருப்பேன் மகனை, எத்தவரை சங்கருப்பேன், நான் எமலோகம் சேர்த்து வைப்பேன், என்னிடத்தில் சொல்லுமாடா.
கண்ணே யாரும் என்னை அடிப்பார் இல்லே, கண்ணே யாரும் என்னை அடிப்பார் இல்லே, நான் அவர் ஒரு கொள்வார் இல்லே, அன்புடைய என் தாயேகேள்.
தன்னை நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே
அப்படி
நானே நன்னா
தானே நானே நன்னா.
தயார் அண்ணே நாம் தானே நானா, நாம் தானே நானே நானே நானா, நாம் தானே நானே நானா, நானே நானே.
சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
அந்த தகுதி உடைய ரதமது செய்ய உரிய பவளவனமது செல்ல
வளவனமது சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
சமத்துள்ள பேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
அந்த தகுதியுடைய வளவனமது சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
அன்றாடம் அனுதினம் போல் எங்கே ஆயிரம் பேர் தோழருடன் நான் ஆட்டமாடச் சென்றிருந்து அங்கோர் அதிசயம் மேலோ ஒன்று சொன்னான்.
தன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே தன்னன்னா.
மரத்தேரை நான் உருட்டி தாயம் மைந்தருடன் நான் ஆடினேன். அங்கே மற்றொருவன் மரத்தேரோ என் தேரில் மோத விட்டான்.
தன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே தன்னன்னா. தன்னம் தானம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே தன்னன்னா.
என் தேரில் மோத விட்டான். நல்ல விவரம் என்ன சொல்லும் என்று அப்போதும் மைந்தரெல்லாம் அங்கு அன்புடனே ஒன்று கோடி.
தன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே தன்னன்னா.
பவளத்தேரிடம் தன்னை அடப்பாளரிடம் தீயுரை அந்த பவளத்தேரு கொண்டு வந்து அடப்பாளர்களே நான் ஆடுவேன்.
என்று உரைத்து வந்தேன் அம்மா, நான் இந்த மொழிக்கு என்ன சொல்லுவேன்? எனக்கு விதமானாலும் தயதந்திடுவாய் பவளரதா.
ஆடபாடி விளையாடுவதற்கோ தாயே பவளரதம் வேண்டுமே. உந்தன் பயங்கொடிய அல்லி மாது உந்தன் பாலகனை பாரும் அம்மா.
8 நாளில் கொண்டு வந்து பலர்களே நான் ஆடுவேன் அங்கே என்று சொல்லி நானும் அங்கே நான் சத்தியம் செய்ய இப்போ பவளம் எங்கே விளைகிறது சொல்லும் பாங்கியே.
செய்ய தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
ஆசையார் தெற்கே வெகே துரமணி அதே தென்கடலுக்கு அப்பாலதான் செல்ல வேண்டுமே.
செய்ய தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
ஆசையார் தூரம் என்னவோ நல்லா சொல்லும் பாங்கியே, நாம் துரிதமுடன் வானத்தை சென்று பார்க்கலாம்.
செய்ய தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
ஆசையார் ஏழு சமுத்திரம் அம்மா தன்னை கடந்தால் நாம் இன்பமுடன் காணலாம் பவள காட்டையே.
செய்ய தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் ஆனால் அடி பாங்கிமார்களே, நீங்கள் லட்சணமே சென்று நீங்கள் எடுத்து வாருங்கள்.
செய்ய தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
ஆசையார் அங்கு போகவே யாராலும் மகாதம் மணி அந்த கடல் வனத்து வண்டிகெல்லாம் கொத்தி தின்னுமே.
செய்ய
நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
ஆசையார் கும்பல் கும்பலாய் அங்கே வருகும் அம்மணி, அங்கே கோடி வண்டிகள் கூட்டமாக கொத்தி தின்னுமே.
செய்ய தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
ஆசையார் போடி போடியே அடி பெடி பெண்களே, உங்களுக்கு புத்திமதி கொஞ்சம் கூட இல்லையோடியே.
செய்ய தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே.
ராணியே, நான் அன்புடனே சொல்லி வருவேன் விகரமாகவே. தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே
நானே நானே நன்னா.
அசையார் அடர்வனமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த அர்ஜுன மகராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
அந்த பாத்தி மகராசாவை அழைக்க வேண்டுமே.
கனகமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த காண்டிவ மகராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
அந்த அடர்வனமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே இந்த அர்ஜுன மகராசாவை அழைக்க வேண்டுமே.
அகதடி அகதடி அந்த பாதகம் அவன் பேச்சை எண்ணி பேசலாமோ பாங்கிமார்களே.
அடி கண்கள் ரெண்டு சிவக்குதடி செடிமார்களே, எனக்கு கடுங்கோபம் வருகுதடி பாங்கிமார்களே.
என்ன சொன்னேன் பாங்கிமார்களே, அடி எட்டிய பலனும் தொழிமார்களே.
அடி நாக்கையெல்லாம் நறுக்கிடுவேன் செடிமார்களே, உங்களை நரகத்திலே தள்ளிடுவேன் பாங்கிமார்களே.
பரந்தாயும் பாங்கிமார்களே, உங்களை இருந்தமார்களே.
அம்மா இந்த கோபம் கொள்ளலாமா எங்கள் ராணியே, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் அம்மா விவரமாக. இளவரசா அடதனஞ்சய நானி நீ என்ன செய்வே?
தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அட தம்பியாரே இளவரசா அந்த தனஞ்சய நானி நீ என்ன செய்வே?
ஜெய தன்னன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அட தம்பி மக போலேந்திரனாம் அவன் ஜன்னி நோயால் தம்பி வாடுறான்டா.
யார் தன்னன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அட அண்ணாவை கண்டழைக்க கொஞ்சம் ஆரோடம் தான் கொஞ்சம் பாருங்கடா.
ஜெயர் மாமாதுரை யாழும் மல்லி அவள் மைந்தனுக்கே ஜன்னி என்று.
அட தமையனை கண்டழைக்க கொஞ்சம் சாஸ்திரம் தான் கொஞ்சம் பாருங்கடா.
ஜெயர் மாமாதுரை யாழும் மல்லி மங்கை அல்லி அவள் பொல்லாதவை.
அட தென்மதுரை யாழு மல்லி அந்த தேவி அல்லி அவள் வல்லாதவள்.
ஜெயர் அள்ளி கோபம் வந்ததென்ற எனக்காலத்து வந்து நேருமாடா.
ஐயா தன்னன் நன்னா தானே நன்னா தனந்தானே நானே நன்னா.
யார் தன்னன்னா தானே நன்னா தனம் தானே சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
அந்த தகுதி உடைய ரதமது செய்ய உரிய வல்ல வனமது செல்ல.
உரிய பவள வனமது சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
அந்த தகுதியுடைய வனம் அது சொல்ல சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
ஆசைக்கு சென்ற கண்ணே கண்ணே ஆசைக்கு சென்ற கண்ணே இந்த ஆவலது விரலையே அருகிலேயே என்ன செய்வேன்? கண்ணே உன்னாசை கொண்டல்லவோ கண்ணே உன்னாசை கொண்டல்லவோ நான் ஊரை மறந்தேனடி புரண்டு வீடியலுட்டு.
கொண்டல்லவோ கண்ணே பெண்ணாசை கொண்டல்லவோ நான் மறந்தேனடி புரண்டு தீரியலுற்றேன்.
கண்ணே அண்டையில சத்தம் என்ன கண்ணே அண்டையில சத்தம் என்ன என தன்னந்தாருமாருக்கு ஆபத்து நேர்ந்ததென்ன?
ஐயா சொல்லி சொல்லி பறையடித்த புதன் சொல்லி சொல்லி பறையடித்த நான் துரிதமுடன் சென்று வாரே தொகையரே விடையோடுப்பாய்.
கண்ணே ஏக விடைதாரும் கண்ணே கண்ணே ஏக விடைதாரும் கண்ணே நான் எட்டு தீனம் தன்னிலே ஏங்கியே வருவேன் அடி.
புகவிடைதாரும் பெண்ணே அண்ணே புகவிடைதாரும் பெண்ணே நான் போய் பார்த்து வரேன் அடி. தொகையரே முகமலர்ந்து யுவசரி துண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் முன்பதே அமிர்தமாகும்.
ஆ ஆ
முப்பழம் விடுவாளம் நமுகங்கெடுத்திடுவாராயி
ஆ
கப்பையே பசியினோடு கடும் பசியாகுந்தானே. இப்படித்தான் எழுந்தேன் மன்னவா இப்படித்தான் எழுந்தேன் இப்போ என்ன தந்திரம் செய்தாலும் இனி என்னிடம் செல்லாதே.
தன்னே நானே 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 நானா நானே நானே நானா தானே நானே தானே நானே நானே நானா.
ஏய் ஏய் செய்யவும் அதை செய்திடுவோம் அடி தையலன்னி கேளும் கண்ணவன தையலன்னி கேளும் நான் மன்னர் வருமறை கண்டு வர வேண்டும் தையல விடையளிப்பாய்.
தன்னே நானே தானே நானே நானே நானா தன்னே நானே நானா தானே நானே தானே நானே நன்னா.
ஏ ஏ மன்னவர்கள் கோபம், இந்த உன்னிதமாகவே செய்திடுவோம் ஐயா சுத்தமணி வாரோ.
செய்யார் நன்னே நானே தானே நானே நானே நன்னா.
ஏ
நானே நானே நன்னா.
ஏ
தன்னோ தானே நானே தானே நானே நானே நன்னா.
மறைப்பட்டிருந்தாலும் எந்திளையம்மாவே கண்ணவினை எந்திளையம்மாவே அடி உந்தனா செய்தனை நான் மறவேனடி உத்தமி சுந்தரிய.
ஐயா நன்னே நானே தானே நானே நானே நன்னா.
ஏ
நானே நானே நன்னா. தன்னோ தானே நானே தானே நானே நானே நன்னா.
தெரியும் தெரியும் உண்டு தரமல்ல தீரமான வாழா நம்மளா தீரமான வாழா. இப்போ சீக்கிரமாகவே தந்திரம் சொல்லி நீ யாதனை எங்க வந்தாய்?
ஐயா நன்னே நானே தானே நானே நானே நன்னா.
ஏ போடே.
நானே நானே நன்னா. தன்னம் தானே நானே தானே. அறிவுடைய கண்மணியே, அட இப்பாரில் பாவியானே, என்ன செய்வேன் என் மகனே?
ஏ செய்யார் தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அட சன்னி பீடிப்பதற்கு அந்த காரணம் தான் என்ன போல.
ஏ
அட தந்தை நான் வருகு முன்னே உந்தன் உயிர் போய் வீடும்மா.
செய்யார் மகனே பூலந்தீரனே அட மயக்கங்கொல்ல லகுமாடா நாடா மன்னன் நான் வருகு முன்னே உந்தன் உயிர் போயிடும்.
அட ஒரு முறை கண்ட கண்ணில் நான் மறுமுறை காணேனோட.
ஏ
அட உத்தமன உனை பீரிய காண வந்து நேர்ந்ததென்ன?
செய்யார் பிறந்த போது பார்த்தேனாடா நான் மறுமுறை பார்க்கவில்லை, அடா மறுமுறை பார்க்கவில்லை, மகனே நான் என்ன செய்வேன்?
அட 5 வருடமாக நாம் அரண்மனை செல்லவில்லை, இனி அங்கு சென்றால் கொண்டிடுவார்.
ஏ
ஐயோ நான் என்ன செய்வேன்?
செய்யார் மாமதுரை ஆளுமல்லி அந்த மங்கையல்லி வல்லாதவை, அடா மங்கையல்லி வல்லாதவை மகனே நான் என்ன செய்வேன்?
அட தென்மதுரை ஆளுமல்லி அந்த தேவி எல்லி வல்லாதவள்.
ஏ
அட தேவி எல்லி வல்லாதவள் மகனே நான் என்ன செய்வேன்?
செய்யார் நல்ல தண்ணி தவமாடி எனக்கு நான் உணர்ந்து போகுதாடி, அடி பச்ச தண்ணி தவமாடி பல்லுணர்ந்து போகுதம்மா.
அட மதுரை அரசன் என்று என் மனதில் நினைத்திருந்தேன்.
ஏ.
அட மன்னே நான் வருகும் முன்னே உந்தன் உயிர் போய்விடும்.